உய்.
ம். ஒரு நாலு நாளாவே முள்ள கருவு
வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்காங்க வீட்ல எல்லாரும்? நலமா இருக்காங்களா? என்ன இது புதுசா ஒரு கேள்வி. எல்லாம் நல்லா இருக்காங்க. என்ன சாப்பிடல, என்ன சாப்பிடணும்? உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசணும். சாப்பிட்டீங்களா பட்டப்பா?
இல்லை பாரு, பாருங்க, ஃபோன் வலிக்கு போகிறாங்க பாரு. நேரம் திருப்பி சொல்லுங்க.
நீ பண்ணி வச்சிருப்பப்பா.
நான் எதுவும் தொடவே இல்லை சாமி.
ஆ, எதுவுமே பண்ணல.
அப்பா எதுவுமே பண்ணல.
அது நல்லா இருந்ததுடா நேத்து திருப்பி.
ஓ, இது ரெடி பண்ணி கொடுப்பா. இது ரெடி பண்ணி கொடு. ரெடி பண்ணி கொடுப்பா இப்ப எனக்கு இத.
சும்மா
என்ன சமையல்? சாப்பிட்டேன், இனிமே போய் சமையல் பண்ணணும். அனுப்புங்க கொஞ்சம். என்ன வீடியோ இல்ல, ஒன்லி ஆடியோவா டுடே? இல்ல இல்ல, வருவேன் வருவேன். Wait and see.
Darshan ஒரு பெ- பெண்ணு இது
Coating coating போயிட்டு இருக்குது பெயிண்ட்.
தர்ஷன் வேஸ்ட் லிப்புன்னு தான் அவனுக்கு கொடுக்குறாங்க.
வேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
பெண்ணோட பெண்ணோட ம்.
வெளியே போயிட்டு ஒரே டயர்டாயிட்டேன். அதனால கோட்டிங் போயிட்டு.
ரோடு மாதிரி
மா, இங்க பாருங்கம்மா.
என்னாச்சு முடி ஆ
மா, ஒரு மிகப்பெரிய முடியே உடஞ்சிருச்சுமா.
பெண்ணோட நிப்பு போடுறாங்க.
One minute.
அனுப்புங்க கொஞ்சம். ஹாய், ஹலோ, இவ்வளோ பேர் இருக்காங்களே, what is surprise. மக்களே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணினே பாருங்க ப்ளீஸ்.
உடஞ்சிச்சு அது.
ஆமா, பால் பெண்ணோட பெண்ணு.
இது நல்லா இருந்ததுலாப்பா.
இதுல நான் வச்சு ரெடி பண்ணேன்டாங்க, இதுல ரெடி பண்ணிட்டு.
ஹாய் சீதா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கோ லைவை. இப்போதான் உங்களுக்கு வந்து என்னோட வீடியோலாம் வரும், ஃபன்னா இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல இது சுட்டிக்கோ. Please like and subscribe guys. ஆமாங்க ஆமாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னால ஆல்பம் வந்துருச்சு, அதுக்கான வீடியோ போடுவேன். இங்க பாருங்க, ஃப்ரேம் வந்து இது வந்து ஆல்பம் பண்ணி கொடுத்தா ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஃப்ரீயா கொடுத்தாங்க, ஃப்ரீயா போட்டு கொடுத்தாங்க ஃப்ரேமு. எங்க அம்மா, அம்மாவோட தங்கச்சி, என் சித்தி, அம்மா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, அப்புறம் அவங்க பேரண்ட்ஸுங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? அப்புறம் இந்த வருஷத்துக்கான பொதுவா ரெண்டு கோட்டிங் தான் போகும். இன்னைக்கு மூணாவது கோர்ட்டு போய். ஆமா ஆமா, சிங்கிள் பாய் நல்லா இருக்கேன்னு சாப்பிட்டீங்களா? ம் அப்புறம் வந்து கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கேலண்டர் வந்திருக்கு.
மா கிராஸ் பண்ணாதீங்க. ஆ அவ்வளவுதான், ஒட்டிக்கிச்சு அம்மா ட்ரெஸ்ல.
ரெண்டு வருஷத்துக்கான காலண்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. இருங்க காமிக்கிறேன். டேய் நைஸ் ஃபோட்டோ. ம் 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 இருங்க, இதில் வச்சா தெரியுமான்னு தெரியல. ஸ்டாண்டு வேற இல்லைங்க, ஸ்டாண்டு வந்து உடஞ்சிருச்சு. இது வந்து இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆல்பம் தெரியுதுங்களா? இதுவுமே ஃப்ரீயாக போட்டு கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோ தான் நாங்கள் கேட்டிருந்தோம். பாருங்க, இவங்க எங்க அக்கா பொண்ணுங்க, ரெட்டை கிளிகள். வெளியே போங்க, ஸ்டாண்டு வாங்கலாம்ல. ஆஹா இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதா இல்லைங்க. இது பாருங்க, இந்த ஃபோட்டோ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு what இந்த யூடியூப்ல வந்து இந்த லோகோ வச்சுருப்பேன் நான். இந்த ஃபோட்டோ தான் சரியா? இது எங்கள் அண்ணி, கனவு கண்ணி.
ஏய் ஒட்டுது.
இங்க பாருங்க எவ்வளோ குண்டாந்துருக்கிறான் போ. அக்கா எனக்கு ஸ்பேனர் சரியா ப்ளீஸ் அக்கா. ஒய் எதுக்கு ஸ்பேனர்? இங்கே பாருங்க மொட்டை பாஸ். ஓகேவா? இதே சேம் ஃபோட்டோவே இந்த வருஷத்துக்காக அடிச்சு கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, இன்னும் சேம் ஃபோட்டோ இல்லைன்னு நினைக்கிறேன், வேற வேற ஃபோட்டோ நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. ஆமா, வேற வேற ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பர். இல்ல வேற வேற ஃபோட்டோ. Very nice.
வாடா போய் எழுதணும்பா.
சேரீலாம் நான் ஒழுங்காவே கட்டலங்க. அவங்க ஃபங்க்ஷன்ல அப்படிதான் இருப்பாங்க போல. இருங்க, இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ஆல்பம் காட்டுறேன். ஓகேவா? சூப்பர் அண்ட் நைஸ் அக்கா, thank you thank you. Live எப்போ ஃபங்க்ஷன் வச்சிங்க ரெண்டு பேருக்கும்? அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வச்சேன். ஆனால் வந்து நான் இப்போ தான் வந்து ஃபோட்டோ வாங்க. சூப்பராக இருக்காங்க அக்கா. ம் இருங்க, இட்லி எடுத்துடுறேன். என்னமோ வளருது. இப்போ என்னங்க பந்து மாதிரி வந்து விழுது. வர வர ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சா? ஓ இட்லி செத்தா போட்டோ காட்டுங்க.
இட்லியா? சரி, போட்டோ ஃப்ரீயா காட்டுங்க. புரியல. பாய் சிங்கிள் பாய். பாய் அக்கா, கோவம்லாம் இல்லை. ஒய் ஏன் இருங்க, நான் வந்து இன்னும் ஃப்ரீ ஆகல. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். ஏன் என்னாச்சு? ஒய் கோயிங்? கோவப்படாதீங்க, நான் தான் கேட்கணும், கோவப்படாதீங்க. கால்லாம் செமையா வலிக்குதுங்க. இன்னைக்கு ஃபுல்லா நடந்துகிட்டே இருந்தேன். என்னென்ன வேலைக்கு தரமா இன்னைக்கு முடிஞ்சுது எனக்கு. எல்லாம் போலாமா? கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணணும்ல. கோவப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. கூல். அக்கா கோவம்லாம் இல்லக்கா உங்க மேல.
ஏய் நிறுத்தாத.
அம்மா அங்க பாத்தீங்களாம்மா சப்போர்ட் பில்டிங்க்கு?
Very good,
அதை எடுத்து பாருங்க. அப்பா இன்ஜினியர்
வெரி குட்.
பின்னாடி பாருங்கம்மா, பின்னாடி பாருங்க எப்படி சப்போர்ட் பண்ணிருக்காரு.
என்னாச்சு பின்னாடி பொச்சிட்டியாடா?
எப்பா நல்லா பண்ணி கொடுத்துக்குற, நீ எதுவும் கை வைக்காத நீ தயவு செய்து.
தெளிவா பாருங்கம்மா, பின்னாடி பாருங்கம்மா, பின்னாடி திருப்பி பாருங்கம்மா.
ஆ
போச்சு போ, திரும்ப முடிஞ்சிச்சு வேலை.
ஆ ஆ ஓகே, சரி சரி சரி.
நான் அதை அழகா ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்கேன்,
சீ போச்சா? ஓ wow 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 wow, excellent excellent.
திரும்ப உடையாத அளவுக்கு. இதுக்கு நீ ஏதாவது தரணும். அடுத்த டைம் உடையாது, ஸ்ட்ராங்கா இருக்காது.
அம்மா என்ன போறீங்க?
Okay okay.
என்ன தரப்போற?
குச்சி முறுக்கு,
ஏய் குச்சி முறுக்கு கொஞ்சம் எடுத்துன்னு வாடா, சாப்பிட்டு.
என்ன தரப்போற? என்ன தரப்போற? என்ன தரப்போற? லைவ் முடிச்சுட்டு லைவ் முடிச்சுட்டு என்ன கொடுக்குற?
ஆ கொடுக்குறேன் பாரு.
பிரியாணி.
கரெக்டா சொன்ன என்கிட்ட அடி வாங்குவ.
ஆ
நான் என்ன தரேன்?
உனக்கு வந்து ஸ்பெஷலா நெய் தோசை, மொறு மொறுன்னு நெய் தோசை, ஆனியன் தோசை.
சரி, நான் போய் ஒரு பிரியாணி.
நான் லைவ் போடும்போது இந்த குறுக்க குறுக்க வராதீங்க, ஏன்னா கோவம் வரும் சொல்லிட்டேன் நான். எனக்கான டைமை கொடுத்துடணும், சரியா? கண்டிப்பா வந்து உனக்கு ஒரு நெய் தோசை, ஒரு ஆனியன் தோசை, ஒரு ஊத்தாப்பம், கார சட்னி வித் கோகனட் சட்னி அரைச்சி தட்டுமா? ஓகே. சட்னி என்ன? கார சட்னி. என்ன கம்பளே இல்லாத மாதிரி இருக்கு.
போயிட்டு எழுதி சொல்றேன்.
இல்ல இல்ல, ஒன்னே விழுந்துருச்சு.
அந்த பக்கம் தூக்கி நீ இறக்கி.
You are my darling அக்கா. ஓகே ஓகே சீதா, என்ன சொல்லுங்க இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. பொட்டு மாஸ் போடு மாசு டின்னர் என்ஜாய் அண்ணா. ஓகே, இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு, ஆனால் அந்த ஆல்பத்தை இப்போ காட்ட மாட்டேன், அது ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். யாரெல்லாம் அந்த மாதிரி ஆல்பம் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த ஆல்பம் வந்து எனக்கு ரெடியாகி வந்தது. எனக்குமே அது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது, ஒரு ஹாப்பியாகவும் இருந்தது. வித்தியாசமாக தான். நான் இப்போ நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருக்கோம் எப்படின்னு தெரியல. நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், சரியா? அதாவது எப்படின்னா அண்டக்கா கசம் அபுகா குசம் திறந்தடு சீசேன்ற மாதிரி இருந்தது அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணும்போது. திட்டுறாங்களாம், திட்டிட்டு தோசை. ஆ நான் என்ன திட்டினேன்? ஒன் இயர் ஆச்சு, இப்பதான் வந்துருச்சு. நாங்கள் இப்போதாங்க வாங்கவே போனோம், வாங்கிட்டு வந்தோம். பாதி காசு கொடுத்தோம், பாதி காசு கொடுக்கவே இல்லை. அதுவுமே என்ன சொல்லிட்டாங்க, போய் கேட்குறோம் ஆல்பம் யாரும் வாங்கிட்டு போயிட்டாங்கன்ட்டாங்க. எங்களை தவிர யாருங்க வாங்கிட்டு போவா? அது என்ன சாப்பிட்ற பொருளா, இல்லை என்ன இப்போ ட்ரெஸ்ஸா? அது ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு ஸ்பேனர் தாங்க அக்கா, உங்களுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணுறேன். ஸ்பேனர் எதுக்கு சீதா? ஸ்பேனர் எதுக்கு? வளையல் பார்த்தீங்களா? இது வந்து மெட்டல் வளையல்.